சிறு பயணம்தான் சிறுகதை. ஆனால் அந்த மனம் வாசகர்களின் மனங்களில் நிலைத்துத்தான் இருக்கும். அதே போல வாழ்க்கையின் ஒரு நிமிட புகைப்படம் போல முழு சினிமாவையும் சொல்லாமல் ஒரே காட்சியில் மனதை கவரும் கலைதான் சிறுகதைகள். மிக சுருக்கம்தான் அதன் ஆடம்பரம். ஒரு சொல் கூட வீணாகாது. ஒவ்வொரு எழுத்தும் உயிர் பெறும். சிறுகதை என்பது அதே போல ஒரு கோப்பையில் உள்ள தேநீர் போன்றது. சிறிது நேரம் முதல் சிறுகதை. அவரே சிறுகதையின் தந்தை. அதன் பிறகு வந்த புதுமை பித்தன், ஜெயகாந்தன், பூப்பா ராஜகோபாலன் சார், பாலகுமாரன், சுஜாதா, இப்படி பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. அந்த பட்டியலில் இப்போது கவிஞர் கதாசிரியர் மு. செந்தாமரையும் இணைந்திருப்பது பெருமைக்குரியது. இந்த லக்ஷ்மி வந்தால் என்ற இந்த சிறுகதை புத்தகத்தை எனக்கு வழங்கிய போது உண்மையில் சற்று வியந்துதான் போனேன். புத்தகத்தை படித்து அதை வெளியிடுவதற்கான தகுதி என்ன நம்மிடம் இருக்கிறது என்று. ஒன்னே ஒன்று, வாசிப்பு மட்டும் இருந்தால் போதும், அனைவரும் கதாசிரியர்கள் தான் ஆக மாறிவிட முடியும் என்பது படித்த பிறகு தெரிந்தது. அவ்வளவு எளிமையாக இருந்தது, புரியாமல் போவதற்கு ஒன்றுமில்லை. அப்படி இந்த புத்தகத்தில் நான் ரசித்த சில இடங்களை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பார்வைகள் பல காண்போர் அல்லவை தவிர அவலத்தை பேசும் சமூக அக்கறையும், வென்றால் மகிழ்ச்சி தோற்றால் பயிற்சி எனும்போது அந்த நிதானமும், போதி மரத்தில் மாற்றுத்திறனாளிகளின் மனதையும் கண்முன் நிறுத்திய கதாசிரியரின் திறமைகள் பாராட்டுக்குரியது. எளிய நடை, சிறந்த கதாபாத்திரம், கருத்துச் செறிவு, தீர்க்கமான பார்வை, அதிலும் முற்றுப்புள்ளியிலிருந்து தொடங்கும் முதல் வரி அழகு, பாராட்டு. எப்போதும் தான் சொல்ல விரும்பும் கருத்தை அதன் வீரியம் குறையாமல் அப்படியே வார்த்தைகளாக்குவது என்பது சிலருக்கு மட்டுமே கைவந்த கலை. அந்த கலையில் செந்தாமரை உச்சியாக லக்ஷ்மி வந்தால் என்பது ஒரு நறு விதை. இதை விழியில் விதைப்போர்க்கு நிச்சயமாக இதயத்தில் பழுதில்லா மறை. நன்றி.
கொடுக்காத ஒரு நபர் இந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டு இதில் இருக்கும் சாதகவாதங்களை நம்மிடம் எடுத்துரைக்க வருகிறார் திரு கோவை குமணன் அவர்கள்.
நல்லவையெல்லாம் தீயவும் தீயவும் நல்லவும் செல்வம் செய்யும்.
தலைவர் அந்த நூலை வெளியிட்டு இங்கே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கிற கோபியினுடைய தலை சிறந்த மருத்துவர் மரியாதைக்குரிய திருநாவுக்கரசு அவர்களே, இங்கே இந்த நிகழ்வில் செந்தாமரை அவர்களை பற்றி ஒரு நல்ல அறிமுகத்தை செய்ததோடு அல்லாமல், பொதுவாக இன்றைக்கு இந்த உலகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, நாம் இந்த உலகத்தில் எப்படியெல்லாம் போராடி